வணக்கம். குருவே சரணம். ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தியான இன்று தெய்வ அசுர வதங்களை பற்றி பார்ப்போம். முதலாவதாக நாம் பார்க்கவிருப்பது மது கைடபர் வதம். யுகங்கள்லாம் தோன்றதுக்கு முன்னாடி வெறும் பாற்கடல் மட்டும் இருந்தது. அநாதிர் ஆதி கோவிந்தான்னு சொல்கிற மாதிரி விஷ்ணு பகவான் வந்து முதல்ல கிரியேஷன்ஸ்க்கு முன்னாடி யோக நித்ரை தூக்கத்தில் இருந்திருக்கார். அவருடைய நாபி கமலத்துலேருந்து பிரம்மா உற்பத்தியாகி அவர்கிட்ட வேதங்கள்லாம் கொடுத்துட்டு தூங்கிட்டு இருக்கிறச்சு அவரோட காதுலேருந்து வேக்ஸ் வழியாக ரெண்டு அசுரர்கள் உருவானா, மது அண்ட் கைடபர். மதுவும் கைடபரும் பிரம்மா கையிலேருந்து அந்த வேதத்தை பிடுங்கிட்டு அவரை வந்து ரொம்ப இம்சை பண்ண ஆரம்பித்தா. விஷ்ணுவோட தூக்கத்தை கலைக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லி யோக நித்ரையை ப்ரே பண்ணான். இதில் நிறையா லெசன்ஸ் இருக்குது. நம்மளுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா நம்மளுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறாளோ அவளோட இன்ஃப்ளூயன்ஸ் எதில் இருக்குங்கிறத பார்த்துட்டு அவளோட இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டரை நம்ம டைரெக்டாக போய் பேசுறது. யோக நித்ரையோட ஹெல்ப்னால தூக்கம் கலைஞ்சு அதுக்கப்புறம் மகாவிஷ்ணு வந்து தன்னோட சுதர்சன சக்கரத்தால் ஒரு பெரிய சண்டைக்கு அப்புறம் மதுவையும் கைடபரையும் கொல்றதா கதைகள். அவரே அந்த வேதங்கள்லாம் பிரம்மா கிட்ட கொடுத்து அதுக்கப்புறம் தான் படைப்பு உருவானதா கதைகள் சொல்கிறது. அசுரர்கள் வதை தொடரும்.